Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்காக ஒரு முக்கிய குறிப்பு தாங்க. அதாவது கை குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நிறைய பேர் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தைங்க எங்கள் குழந்தைங்க விரல் சூப்புறாங்க அப்படின்ட்டு. அந்த விரல் சூப்புற பழக்கத்துலேருந்து எப்படி முற்றிலும் விடுதலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். விரல் சூப்பும் குழந்தை குழந்தையின் வளர்ப்பின் போது பெற்றோர்கள் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று குழந்தைகளின் விரல் சூப்பும் பழக்கம்தாங்க. குழந்தையின் ஆரோக்கியத்தை பாழாக்கும் இந்த பிரச்சனையை எப்படி நிறுத்தலான்ட்டு சில குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். முதலாவது வேப்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க. குழந்தையின் விரலில் வேப்ப எண்ணெய் நீங்கள் தடவி விட்டீங்கன்னா அந்த குழந்தை வாயில் விரல் வைக்கும்போது அது வந்து கசப்பு தன்மையாக இருக்கிறனால அந்த விரலை சூப்புற பழக்கத்துலேருந்து அவாய்ட் பண்ணிக்கும். அது இல்லைன்னா வேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கூட நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக போடலாங்க. ரெண்டாவது வந்து சிட்ரஸ் பழத்தோலுங்க. எலுமிச்சை பழமாக தோலாக இந்த இருந்தாலும் ஓகே, ஆரஞ்சு பழத்தோலாக இருந்தாலும் ஓகே. இந்த ரெண்டு தோலில் ஏதாவது ஒன்று அந்த லிக்விடை கொஞ்சம் அந்த ஜூஸை நீங்கள் விரலில் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த புளிப்பு சுவைக்கு அந்த குழந்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மூணாவது கிராம்பு எண்ணெய்ங்க. வேப் வேப்ப எண்ணெயை போலயே கிராம்பு எண்ணெயிலும் குழந்தைங்க விரலில் தடவி விட்டிங்கன்னா அந்த சூப்புற பழக்கத்தை அதனால் கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். நான்காவது வந்து வசம்பு பற்றுங்க. கொஞ்சோண்டு வசம்பை நீங்கள் தேய்ச்சி பேஸ்ட்டு போல் அந்த குழந்தை விரலில் அதை போட்டு விட்டிங்கன்னா அதில் இருக்கிற ஒரு சுவ துவர்ப்பு தன்மையால் அந்த குழந்தை விரல் சூப்புறதை நிறுத்தும். ஆனால் இதை கொஞ்சம் அதிகமாக பூசிடாதீங்க, பார்த்து பூசுங்க. மருதாணி, குழந்தையின் விரல்களுக்கு மருதாணி வைத்து விடலாங்க. அந்த மருதாணியில் இருக்கிற அந்த கசப்பு துவர்ப்பு தன்மையால் அந்த குழந்தை அவாய்ட் பண்ணிடும் ஃபிங்கர்ஸ் வாயில் வைக்கிறத. ஸோ அடுத்தது பருத்தி துணி ஒன்று எடுத்துக்கோங்க. என் குழந்தைக்கு இதுவும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் நல்ல ரெமெடி தான். அந்த பருத்தி துணியை எடுத்து நீங்கள் எந்த விரல் பாப்பா வாயில் வைக்கிறாளோ வைக்கிறாங்களோ அந்த விரலில் துணியை சுற்றி துணியை சுற்றி அந்த விரலை வந்து விட்டுட்டிங்கன்னா அந்த குழந்தை வாயில் வைக்கும்போது டிஸ்டர்பன்ஸாக அது ஃபீல் பண்ணும். ஸோ அது வந்து அதனால் கூட அந்த துணியை கட்டுறனால பாப்பா வாயில் விரல் வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். கை உறை, கை க்ளவுஸுன்னு சொல்லுவாங்க. அந்த க்ளவுஸு நீங்கள் கலர்லாம் எதுவுமே சாயம் போடாத ஒரு காட்டன் ஒயிட் கலரில் இருக்கிற க்ளவுஸ் கூட நீங்கள் வாங்கி அதை பயன்படுத்துனீங்கன்னா கூட அதுக்கு டிஸ்டர்பன்ஸாக அது வந்து எண்ணும்போது அது வாயில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கும். ஸோ இதை விட நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இந்த டிப்ஸை எல்லாத்தையும் யூஸ் பண்ணியும் குழந்த அது மறுபடியும் அந்த பழக்கத்தில் இருந்ததுன்னா இருக்காது. சப்போஸ் சில குழந்தைகள் இருக்கும். அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்க. பாப்பா இது தப்பு, இது சரின்னு சொல்லிவிட்டு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லும்போது அந்த குழந்தைங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி தவறுகள்லாம் ஏற்படாது. குழந்தையும் வாயில் விரல் வைக்கிறத கண்டிப்பாக எடுத்துரும், அந்த பழக்கத்துலேருந்து மறந்துடும். ஸோ நம்மக்கிட்ட தான் இருக்குது ஒரு பிள்ளை நல்ல பிள்ளையாக வளர்கிறதும் கெட்ட பிள்ளையாக வளர்கிறதும். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பார்த்து குழந்தை கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்ட்டு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்குங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா பார்த்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Risha Riya சேனலை. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நாளை சந்திப்போம். பாய்.